ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்மன் பச்சரிசி இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய பல நோய்களை குணப்படுத்த இந்த கீரையை மட்டுமே வந்து சாப்பிட்டு பாருங்கள். எந்த நோயுமே உங்களை தாக்காதவாறு ஆரோக்கியமாக இருப்பீங்கங்க. நம் முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் காய்கறிகளை காட்டிலும் அதிகமாக கீரை வகைகளை தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்படி அவங்க பயன்படுத்தின கீரை வகைகளில் ஒன்று இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இந்த அம்மன் பச்சரிசி செடியுள்ள எல்லா பாகங்களுமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு தான் இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி செடியில் அப்படி என்ன தான் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தரிசு நிலங்களிலும் நீர்நிலைகளிலும் வயல் வரப்புகள்லையும் சாலை ஓரங்கள்லையும் வந்து அதிகமாக வந்து வளரக்கூடியது. எல்லா பருவ காலத்துலேயும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தாங்க இந்த அம்மன் பச்சரிசி செடி. வெள்ளை அம்மன் பச்சரிசி செடி, சிவப்பு அம்மன் பச்சரிசி செடின்னு ரெண்டு வகையில் இருக்குது. இது வந்து சிவப்பு அம்மன் பச்சரிசி செடி. ஆனால் வெள்ளை அம்மன் பச்சரிசி செடி காட்டிலும் சிவப்பு அம்மன் பச்சரிசி செடியில் மருத்துவ குணங்கள் அதிகங்க. இதோட அற்புத நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடல் புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சர் இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசியை தொடர்ந்து 3 நாளைக்கு சாப்பிட்டாலே போதும், குடல் புண்கள் முழுவதும் குணமாகிருங்க. ஒரு கை நிறைய அம்மன் பச்சரிசி அந்த இதை வந்து எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக அதை வந்து அலசிக்கோங்க. அம்மன் பச்சரிசி இலையை எடுத்து நல்லா அலசிட்டு அதோட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து நெய்யில் வதக்கி சாதத்தோடு கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது எவ்வளவு நாள்பட்ட அல்சர் புண்ணாக இருந்தாலும் தொடர்ந்து 3 நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து குணமாயிருங்க. இதை நாக்கு புண் மற்றும் வாய்ப்புண் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாங்க. வாய்ப்புண்ணுக்கும் வயிற்றுப்புண்ணுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் சூடு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசி இலையோட சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி அதை சட்னி செஞ்சு சாப்பிடலாங்க. இப்படி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்காது, குறைஞ்சிரும். அதே மாதிரி இது பிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வந்து உங்களுக்கு அந்த பால் வருங்க. இந்த பால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருக்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த மருக்கள் உள்ள இடத்துல அந்த பாலை தடவுனீங்கன்னா உங்களுக்கு அந்த மருக்கள் இருந்த இடமே வந்து உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பாலில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல சூடு இருந்துட்டாலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அம்மன் பச்சரிசி இலையில் நீங்கள் சட்னி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது உடல் சூடு வந்து உங்களுக்கு குறையுங்க. உடலை வந்து எப்போதும் குளிர்ச்சியை வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. அதுக்கு இந்த இலையை எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி குடிக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தாய்ப்பால் சுரப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா பல மடங்கு வந்து அதிகரிக்குங்க.
அப்புறம் இந்த அம்மன் பச்சரிசி இலையில் பார்த்திங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பாலியல் சம்மந்தமான பிரச்சனைகளை போக்கி தாம்பத்திய உறவை வந்து மேம்படுத்தக்கூடியது. பெண்கள் இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரும்போது கருப்பையில் உள்ள அந்த நச்சு அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பை வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். அதனால் குழந்தை பாக்கியமும் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களும் அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு குடித்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி தாம்பத்திய உறவுல ஆர்வம் அதிகரிக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தான் அம்மன் பச்சரிசி செடி. வாத நோய் இருக்குது அப்படின்னா, வாத நோயால் கைகால் மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தாராளமாக அந்த அம்மன் பச்சரிசி செடியை வந்து பயன்படுத்தலாங்க. இதை வந்து நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி உங்களுக்கு வாதத்தால் எங்கெல்லாம் மூட்டு வலி முழங்கால் வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை தேய்ச்சி வந்தீங்கன்னா மூட்டு வலி முழங்கால் வலி எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அப்புறம் உங்கள் உடம்புல கட்டி கொப்புளம் வீக்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த இலைகளை வந்து நல்லா நைஸாக அரைச்சி அது கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து வீக்கம் உள்ள இடத்துல இல்லைன்னா கட்டிகள், கொப்புளங்கள், காயம், புண்கள் மீது பூசிட்டு வரும்போது ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து இது சரியாயிருங்க. அப்புறம் நகைச்சுத்தி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த பச்சரிசி அம்மன் பச்சரிசிக்கு உண்டு. இதை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பால் மாதிரி வருது இல்லையா, அதை வந்து நீங்கள் அந்த பாலை மட்டும் எடுத்து உங்களுக்கு எந்த விரலில் நகைச்சுத்தி இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் வந்து நீங்கள் தொடர்ந்து 3 நாளைக்கு போட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நகைச்சுத்தி வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய முகப்பருக்களையும் போக்கவும் இது பயன்படும். இந்த பாலை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த முகப்பருக்களையும் வந்து போக்கிடுங்க. உடல் சோர்வை வந்து நீக்கக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலங்க. ரத்தத்தை வந்து சுத்தமாக்கி ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா 3 வேப்பிலை எடுத்துக்கோங்க, 3 மிளகு, அதோட கொஞ்சமாக அம்மன் பச்சரிசி இலையை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிங்க.